annamalai தமிழனே கிடையாது, பாஜக ஓட்டு நோட்டாவுக்கு கீழே தான் அப்படின்னு பிரச்சாரத்துல Kanimozhi அவர்கள் கடுமையாக விமர்சித்து பேசியது பாஜகவினர் மத்தியில பெருமளவு எதிர்ப்புகளும் இந்த ஒரு பேச்சுக்கு கிளம்பி இருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் வேம்பாரில் திமுக வேட்பாளர் Kanimozhi கருணாநிதி பிரச்சாரமும் மேற்கொண்டாங்க. அதாவது இந்த ஒரு கூட்டத்தை பார்க்கும்பொழுது திமுகவிற்கு இந்த முறை வெற்றி நிச்சயம் அப்படின்றது தெரிகிறது. அதே போல முதலமைச்சர் கூறியது போல இந்த ஒரு தேர்தல் என்பது இரண்டாவது சுதந்திர போர் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க. பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அதிக அளவில் நிதி கொடுக்கறாங்க, ஆனா தமிழ்நாட்டிற்கு முறையாக நிதி கொடுப்பதில்லை. மழை வெள்ளத்திற்கு நிவாரணம் கேட்டு கொடுக்காததால் நம்மளுடைய முதலமைச்சர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து கேட்கும் நிலையும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அதே போல இவர்களை எதிர்த்து கேள்விகளை கேட்க எதிர்க்கட்சியை சேர்ந்த முதலமைச்சர்கள் 2 பேர் சிறையில் இருக்காங்க. யாருக்கு எந்த உரிமையும் கிடையாது. விவசாயிகள் நாடு முழுவதும் வங்கி கடன்களை திரும்ப செலுத்த முடியாம தற்கொலை செய்து கொள்றாங்க. மாணவர்களுடைய கல்வி கடனும் ரத்து இல்லை. ஆனா பெரிய பணக்காரர்களுக்கு சுமார் 15 லட்சம் கோடி கார்ப்பரேட் வங்கி கடன்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம இவர்கள் அவர்களுக்கான ஆட்சியை மட்டுமே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தாங்க. பாஜக ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை பிரித்து பிரச்சனைகளை கலவரங்களை உருவாக்கி வாக்கு வங்கி அதே பதவியில அமர ஆட்சி நடத்தி வருகிறார்கள் அப்படின்னும், அவர்களுக்கு ஓட்டு நோட்டாவுக்கு கீழே தான், இது யாருமே பிரதமருக்கு சொல்லல அப்படின்னும், இந்தி படிக்கக்கூடிய பிரதமருக்கு தேர்தல் வந்தவுடன் தமிழ் படிக்க ஆசை வந்துருச்சு, தேர்தலுக்கு பின்னர் அவர் சும்மாதான் இருப்பார், அதனால் முதல்வரிடம் கூறி நல்ல தமிழ் சொல்லிக் கொடுக்க ஒரு வாத்தியாரை அனுப்பி வைப்போம் அப்படின்னும், annamalai தமிழனே கிடையாது, கடைசி வரை அவர் கன்னடனாகவே வாழ விரும்புகிறார் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க. அவர் சொல்லி கொடுத்தால் கூட பிரதமர் திருக்குறளை திருக்குறள் மாதிரியே சொல்ல மாட்டேங்கிறார், தமிழை தவறாக தான் பேசுகிறார் அப்படின்னும், தூத்துக்குடி தொகுதியில மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என முன்னெச்சரிக்கையாக இங்கு பாஜக போட்டியிடல, ஒன்றியத்துல ஆட்சிக்கு வரப்போவது இந்தியா கூட்டணி தான். வேம்பார் பகுதி குடிநீர் பிரச்சனையை போக்க ரூபாய் 514 கோடியில் தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. விரைவில் குடிநீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு Kanimozhi அவர்களும் பேசியிருந்தாங்க. பாஜக அரசு குறித்தும் annamalai குறித்தும் பிரதமர் குறித்தும் கடுமையாக விமர்சித்து பேசியது தற்பொழுது பாஜகவினர் மத்தியில பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
வணக்கம். திரு RM Veerappan அவர்களை சிறு வயதில் கலை உலகத்தில் இருந்தும் பிற்பாடு அரசியல் உலகத்திற்கு அவர் சென்றபோது உயர்ந்த ஒரு உருவமாகத்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன்.
பிற்பாடு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அதே கம்பெனியில் நான் வேலை செய்வேன் என்றெல்லாம் நான் அப்பொழுது நினைத்தது கிடையாது. அந்த கம்பெனியில் காக்கி சட்டை போன்ற சில படங்களில் அவருடன் சேர்ந்து செயல்படும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவருடைய பயணங்களில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவமும் ஞானமும் எனக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது என்றால் மிகையாகாது. ஒரு மூதறிஞர் திரையுலகத்திலும் சரி, அரசியலிலும் சரி, எம்ஜிஆர் அவர்களின் வலக்கையாக திகழ்ந்தவர். அந்த நிலை மாறாமல் என்றும் அவர் நினைவாகவே இருந்து வாழ்ந்து மறைந்தவர். அவருக்கு எனது அஞ்சலிகள். வணக்கம்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க சார். சார், கை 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 விட்டுருங்க, கை விட்டுருங்க.